மூவேந்தர்கள் படைவரிசையில் முக்கணியாய் முத்தமிழாய் மலர்ந்திருக்கின்ற ஈரோடு இந்த மாநில மாநாட்டுடைய தலைவர், கழகத்துடைய அவைத்தலைவர், நெற்றிக்கண்ணை திறப்பினும் குற்றம் குற்றமே என்ற நக்கீரனுடைய வாரிசு, தொழிற்சங்க சாசனம் ஐயா திருப்பூர் துரைசாமி அவர்களே, இந்த முப்பெருவிழா மாநாட்டுடைய வெற்றிக்காக விழிமூடாமல் களமாடி இருக்கின்ற தீந்தோல் தீரர், திராவிட இயக்கத்தின் நாற்றங்காலில் வார்ப்பிக்கப்பட்டவர், லட்சிய தலைவர் VAIKO அவர்களுடைய முதல் மரியாதைக்குரிய முன்னாள் நாடாளுமன்றத்துடைய உறுப்பினர், கழகத்துடைய கருவூல காப்பாளர் அண்ணன் கணேசமூர்த்தி அவர்களே, இந்த நிகழ்ச்சியில் முப்பெரும் விழாவில் இன்றைக்கு 54 ஆண்டுகள் கடந்து பொது வாழ்வில் பொன்விழா காணுகின்ற நம்முடைய நாயகன், வங்கக்கரையிலிருந்து வவுனியாக்காடு வரை களம் செலுத்திய இரண்டாம் கப்பலோட்டிய தமிழன், அலுவல் போனால் போகட்டும், சலுகைகள் போனால் போகட்டும், தலைமுறை கோடி என்ற என் தமிழ் விடுதலையாகட்டும், போனால் என் உயிர் போகட்டும், என் புகழ்விடல் தான் நிலையாகட்டும், தேனாலான செந்தமிழ் தான் திக்கட்டுமே ஒன்று நிற்கட்டும், பிள்ளை பிறந்தேன் யாருக்காக, பெற்ற தமிழ் மொழியின் போருக்காக, உள்ளம் இருப்பதும் தோல் இருப்பதும் உயிர்நிகர் தமிழ் சீருக்காக என்று வாழும் கரைகடந்த தமிழருக்கெல்லாம் கலங்கரை விளக்கம், திராவிட பேரியக்கத்தின் சுவாச காற்றாம் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் சோர்வில்லா சுமைதாங்கி சிங்கள வெறிநாய்களின் துப்பாக்கி டோட்டாக்களுக்கு டாட்டா காட்டிய வாழும் புரட்சி தலைவர் திராவிட ரத்னா அன்பு தலைவர் VAIKO அவர்களே, இந்த நிகழ்ச்சியில் முப்பெருவிழா மாநாட்டு நிகழ்ச்சியில் காலை அமர்வில் உரை நிகழ்த்துவதற்காக வருகை தந்திருக்கின்ற பாசத்திற்குரிய அண்ணன் வேல்முருகன் அவர்களே, எஸ்டிபி கட்சியுடைய தலைவர் கண்ணியத்திற்குரிய தெஹான் பார்கவி அவர்களே, இந்திய தேசிய லீக்குடைய தலைவர் பாசத்திற்குரிய அண்ணன் பசீர் அகமது அவர்களே, இனமான இயக்குனர் புகழேரி தங்கராஜ் அவர்களே, அன்பிற்கினிய அண்ணன் தியாக அவர்களே, நிகழ்ச்சியில் பங்கேற்று தலைவர் VAIKO அவர்களுக்கு வாழ்த்து கூற வருகை தந்திருக்கின்ற திராவிட இயக்கத்தின் வாழையடி வாழையாக வந்த மரபில் இன்றைக்கு விஐடி பல்கலைக்கழகத்துடைய வேந்தராக விசுவாசத்தின் மறுபெயர் விஸ்வநாதன் என்று சொல்கின்ற விதத்தில் இன்றைக்கு தலைவர் VAIKO அவர்களை வாழ்த்த வருகை தந்திருக்கின்ற அண்ணன் விஐடி விஸ்வநாதன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்று உரை நிகழ்த்தியிருக்கின்ற பிற்பகல் அமர்வில் பங்கேற்கின்ற இனிய தலைவர் பெருமக்களே, இந்த மாநாட்டின் துவக்கத்தில் பாயும் புலியை கொடியில் பதித்து இமயக்கொடு முறையில் பறக்கவிட்ட சோழ பெருவேந்தனுடைய வாரிசாக மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் வைகறை இருட்டையும் செங்கதிர் நகைப்பையும் இணைத்து காட்டுகின்ற முப்பரிமாணம் கொண்ட இருவண்ணம் கொடியை உயர்த்தியிருக்கின்ற கழகத்துடைய துணை பொதுச் செயலாளர் அண்ணன் துரை பாலகிருஷ்ணன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்று அறிவாசான் தந்தை பெரியாருடைய படத்தை திறந்து வைத்திருக்கின்ற பாசத்திற்குரிய அண்ணன் செந்திலதன் அவர்களே, பேரறிஞர் அண்ணாவுடைய படத்தினை திறந்திருக்கின்ற அண்ணன் DRR Senguttuvan அவர்களே, நிகழ்ச்சியில் பேரறிஞர் அண்ணாவுடைய சுடர் ஏற்றி இருக்கின்ற கழகத்துடைய துணை பொதுச் செயலாளர் அண்ணன் AK மணி அவர்களே, பெரியார் புகைப்பட பங்காட்சியை திறந்திருக்கின்ற மூத்த வழக்கறிஞர் அண்ணன் வீரபாண்டியன், தந்தை பெரியார் பெண்ணாவுடைய தலைமானாக்கன் பேரறிஞர் அண்ணாவுடைய புகைப்பட கண்காட்சியை திறந்ததோடு மட்டுமல்லாமல் அந்த காட்சி படத்தில் ஒரு காட்சியாக இருந்திருக்கின்ற மருத்துவர் டாக்டர் கிருஷ்ணன் அவர்களே, பாசத்திற்குரிய அண்ணன் மூத்த வழக்கறிஞர் தேவதாஸ் அவர்களே, மருத்துவர் ருகையா அவர்களே, இந்த மாநாட்டின் வெற்றிக்காக அண்ணன் கணேசமூர்த்தி அவர்களுடைய காட்டிய திசையில் களமாடி இருக்கின்ற மாநாட்டு செயலாளர்கள், கழகத்துடைய உயர்நிலை குழு உறுப்பினர் அண்ணன் RD Mariappan, அண்ணன் TN Gurusamy, Mohankumar, Senthilkumar, Attari Nanjan, Kabani Chidambaram, வழக்கறிஞர் குழந்தைவேலு, முருகன், கந்தசாமி, சிவபாலன் உள்ளிட்ட இனிய தோழமைகளே, இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்கிருக்கின்ற இந்த அமர்வில் பங்கேற்க இருக்கின்ற மானம் போரிடும் வலிமை, புறமுது காட்டாத வீரம், இவன் சாவதற்கு அஞ்சமாட்டான் ஆனால் காரணம் இல்லாமல் சாக மாட்டான் என்ற வார்த்தையை பிரசவித்த முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவருடைய படத்தினை திறந்து வைப்பதற்காக வருகை தந்திருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கருவூல காப்பாளர் மேனாள் அமைச்சர் அண்ணன் துரைமுருகன் அவர்களே, வருகை தந்திருக்கின்ற தலைவர் பெருமக்களே, இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்று பெருந்திரளான ஆர்ப்பரிக்கும் உணர்வோடு தலைவரை காண்பதற்காகவும் அவருடைய உரையை செவிமடுப்பதற்காகவும் பெருந்திரளாக இந்த நிகழ்வில் பங்கேற்றிருக்கின்ற அற்றகுலத்து அருநீர் பறவைகளாக அல்லாமல் மானமே மண்டியிடாதே வீரமே வீழ்ந்து விடாதே என்ற வார்த்தைக்கு வரிவிடமும் கொடுத்து வாழ்வதென்றாலும் வீழ்வதென்றாலும் லட்சிய Thalaivar VAIKO ஒருவருக்காக மட்டும்தான் வாழ்வோம், அவர் ஒருவருக்காக மட்டும்தான் வீழ்வோம் என்று சபதம் மூன்று களம் நின்று பணியாற்றிக் கொண்டிருக்கின்ற புயலின் முகங்களே, பூகம்பத்தின் விதைகளே, நலிந்து போன ஜனநாயகத்தை மீட்டிடவும் மெலிந்து போன பண்பாட்டை புதுப்பிப்பதற்காகவும் மறுமலர்ச்சி MAANADU என்ன சொல்ல இருக்கிறது என்றதை கூர்த்தீட்டி காத்திருக்கின்ற பத்திரிகை மற்றும் ஊடகத்துறை சார்ந்த நண்பர்களே, அன்புடைய பெரியோர்களே, அருமை தாய்மார்களே, உங்களை அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை உரித்தாக்குகின்றேன்.
தெற்காசியாவுடைய சாக்ரடீஸ் என்று போற்றப்படுகின்ற அறிவுலக மேதை பேரறிஞர் அண்ணா தந்தை பெரியாருடைய பிறந்த நாளையும், காஞ்சிபுரத்தின் கரிபால்டி, தென்னாட்டின் காந்தி என்று வரலாறு ஆராதிக்கப்பட்ட பேரறிஞர் அண்ணாவுடைய பிறந்த நாளையும் இங்கே மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் என்ற பேரியக்கம் துவங்குவதற்கு 25 ஆண்டு காலம் என்று அது ஒரு வரலாற்று நிகழ்வாக இருந்தாலும் 100 ஆண்டு கடந்த திராவிட இயக்கத்துடைய அடுத்த பரிணாமம் என்பதை மெய்ப்பிக்கின்ற விதத்தில் திராவிட கருத்தியலின் மூதாதையாக விளங்கியவர்கள் அயோத்திதாச பண்டிதர் 1892களில் திராவிடம் என்கின்ற சொல்லை உச்சரிக்கின்றார். 1912 திராவிட சங்கத்தை திராவிட இயக்கத்துடைய முதுபெரும் தலைவராக இருக்கின்ற டாக்டர் நடேசனார் அவர்கள் நிறுவனராக இருந்து துவக்குகின்றார். 1918ஆம் ஆண்டு தென்னிந்திய நல உரிமை சங்கத்தை சர்பிட்டி தியாகராயர், TM Nair, Natesanar இணைந்து நிறுவனர்களாக நிகழ்ச்சியை துவங்குகிறார்கள். 1944 இந்த மண்ணில் பிறந்த தந்தை பெரியார் திராவிட கழகத்தை தோற்றுவிக்கின்றார், நிறுவனராக இருக்கிறார். 1949 பேரறிஞர் அண்ணா அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை நிறுவுகின்றார்கள். 1972ஆம் ஆண்டு புரட்சித் தலைவர் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்கள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை நிறுவியவர். இந்த நிறுவனருடைய வரிசையில் அடுத்த நிறுவனராக திராவிட இயக்கத்துடைய காப்பாளராக மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றத்துடைய பொதுச் செயலாளர் அன்பு தலைவர் VAIKO அவர்கள் 1994 மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தை தோற்றுவித்திருக்கிறார். அந்த நிறுவனருக்கான பொதுவாழ்வு பொன்விழா, அவர் கண்டிருக்கின்ற இயக்கத்திற்கு வெள்ளி விழா. புயலுக்கு முன்னே நடைபெறுகின்ற பூகம்பம் அதை போல் எனது மனம் இன்றைக்கு நீர்ச்சலனம் என்று இருக்கின்றது. காரணம், இன்னும் சற்று நேரத்தில் அது வெடித்து அதன் கரைகளிலும் தரைகளிலும் நமது திராவிட பேரியக்கத்தின் சொத்துக்கள் மறுமலர்ச்சியின் வித்துக்களாக விழப்போகின்றன, காவியமாய் மலரப்போகின்றன. முடிவதற்கென்றே எழுதப்பட்ட கவிதைகளும் அல்ல நாம், அழிவதற்கென்றே ஆக்கப்பட்ட சிற்பங்களும் அல்ல நாம். ஆனால் ஆயிரம் ஆயிரம் காலமாய் வற்றாமல் ஓடி மனித ஜீவிதங்களில் மாசற கலந்து உயிரையே தன்பரைப்படுத்திக் கொண்டிருக்கின்றதே கொள்கை. அந்த கொள்கையை இந்த நூற்றாண்டில் எடுத்து செல்கின்ற மறுமலர்ச்சி தூதுவராக நம்முடைய அன்பு தலைவர் VAIKO அவர்கள் தான் இன்றைக்கு களத்தில் நின்று கொண்டிருக்கின்றார். மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றத்துடைய வரலாறு என்பது உலக வரலாறுகளை தொடர்புபடுத்தி பார்க்கின்ற போது வெற்றிகளும் சாதனைகளும் நிறைந்த அந்த வரலாறுகள், பின்வாங்கலும் வஞ்சங்களும் நிறைந்த வரலாறுகளை வரவு வைத்திருக்கின்றது. அதில் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் விதிவிலக்கு அல்ல. தலைவர் VAIKO அவர்கள் காட்டாற்றுகளை நீந்திருக்கிறார், நெருப்பாட்டில் இன்றையும் அந்த பயணத்தை மேற்கொண்டிருக்கின்றார். அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்களுடைய வளர்ப்பு மகனாக இருக்கின்ற அன்பு தலைவர் VAIKO அவர்கள் அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்கள் சொன்ன கவிதை, நான் சூறாவளியில் சுடர்விளக்கு ஏற்றினேன். தலைவர் VAIKO சூறாவளியில் சுடர்விளக்கு ஏற்றிருக்கின்றார். கடும் வெயிலில் உழலும் கரங்கள் சுழலும் படகு, மறுகரை காணும் வைராக்கியம், அந்த கம்பீரத்தோடு மறுகரை கொண்டு சேர்க்கின்ற கடமையோடு தலைவர் VAIKO ஒரு மாலுமியாக இந்த களத்தில் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தை எடுத்து சென்று கொண்டிருக்கின்றார். மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் என்பது தலைவர் VAIKO அவர்கள் இரண்டு குதிரைகளில் சவாரி செய்கின்ற கடமையை செய்து கொண்டிருக்கின்றார்கள். இரண்டு குதிரை என்று சொன்னால் ஒன்று கொள்கை வழி அரசியல், அன்று அடுத்ததாக தேர்தல் வழி அரசியல். கொள்கை வழி அரசியல் என்று சொன்னால் அன்று புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் சொன்னார்கள், நான் எளிதில் கலைந்து ஓடுகின்ற உருகிவிடாத கரைந்து விடுகின்ற களிமண் போல அல்லாமல் நதிகளை திசை திருப்பி விடுகின்ற உருகிவிடாத கற்பாறை போன்று இருந்து நான் எங்கிருந்தாலும் எப்பேற்பட்ட நட்பை பெற்றிருந்தாலும் நான் என் நிலையில் நான் மாறமாட்டேன் என்று அந்த அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் சொன்னார்கள். இதோ தலைவர் VAIKO அவர்கள் இமயம் இடம்பெயரலாம், ஏழு கடல்கள் கலவரப்படலாம், ஆனால் கொண்ட கொள்கையிலிருந்து தந்தை பெரியாருடைய அடிவயிற்றி ஒரே ஒரு கிஞ்சிட்டும் அந்த இடத்திலிருந்து மாறாமல் வழுவாமல் இயக்கத்தை தலைவர் VAIKO அவர்கள் முன்னெடுத்து சென்று கொண்டிருக்கிறார். சமரசம் இல்லாத போராளியாக தலைவர் VAIKO அந்த களத்தில் நின்று கொண்டிருக்கின்றார். தேர்தல் அரசியல் அது அண்ணா காட்டிய பாதை. அந்த பாதையில் இன்றைக்கு கழகம் ஒரு போர்க்களத்தில் நின்று கொண்டிருக்கின்றது. கழகத்திற்கு சக்தி சேகரிக்கின்ற காலம் இது, நம்முடைய வலுவை சேகரிக்கின்ற காலம் இது. அடிக்கப்படுகின்ற போது பந்தும், வளைக்கப்படுகின்ற போது வில்லும், தாக்கப்படுகின்ற போது பாதுகின்ற போது புலியும் தன்னுடைய சக்தியை சேகரித்துக் கொள்வதை போன்று மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் நம்முடைய பாசறையை பலப்படுத்துகின்ற வேளையில் நாம் நின்று கொண்டிருக்கின்றோம். மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தை அழிப்பதற்கு எத்தனையோ சக்திகள் இன்றைக்கு முயற்சி எடுத்தன. இந்த இயக்கம் கரைந்து காணாமல் போய்விடும் என்று சொன்னார்கள். நான் இந்த மாநாட்டில் ஒன்றை சொல்வேன், மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு நதியை போன்று, அந்த நதி சென்று கொண்டே இறுதி பயணத்தை வெற்றியடைமே தவிர அது துவங்கிய இடத்திற்கு ஒருபோதும் சென்று சேராது. மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகமும் தன்னுடைய பயணத்தில் வந்த இயக்கத்திலிருந்து விட்டும் தொட்டும் இணைந்து பணியாற்றுமே தவிர ஒருபோதும் இந்த இயக்கம் வேறிடத்தில் கரைந்து காணாமல் போய்விடும் என்ற கனவுகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கின்ற மாநாடாக இந்த மாநாடு நடந்து கொண்டிருக்கின்றது. மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் தோற்றுவிக்கப்பட்டதற்கான காரணம் திராவிட இயக்கத்துடைய அடர்த்தியான கொள்கைகளை வென்றெடுக்க வேண்டிய களத்தில் நாம் நின்று கொண்டிருக்கின்றோம். இங்கே நம்முடைய அண்ணன் பந்தல் சிவா அவர்கள் சொன்னார், அற்புதமான 25 ஆண்டு கால வரலாறு. 25 ஆண்டு காலம் அன்பு தலைவர் VAIKO வுடன் இந்த களத்தில் நாம் பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். காலத்தின் அவசியத்தை காலம் உணர்ந்து அது காலன்றுகளை கொண்டு விட்டது. கால் நூற்றாண்டு உறைந்து ஓடிவிட்டது. அன்பு தலைவனே, குடும்ப உறவுகளில் குடும்ப பந்தத்தில் கூட காயங்களும் மனக்கசப்புகளும் ஏற்பட்டிருக்கின்றது. ஆனால் உங்களிடம் எங்கள் யாருக்கும் அப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு எப்பொழுதும் ஏற்பட்டதில்லை என்ற கம்பீரத்தோடு நாங்கள் நின்று கொண்டிருக்கின்றோம். மருத்துவர் ருகையா அங்கே எழுதுகின்ற போது சொன்னார், இந்த வாய்ப்பை நான் பெறுவதற்கு நான் என்ன பாக்கியம் செய்தேன் என்ற வார்த்தையை அங்கே பதிவு செய்தார். மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தில் உறுப்பினராக இருப்பதற்கு ஒரு சில பிராப்தங்களை அவன் முன்பிறவில் செய்திருக்க வேண்டும். நந்தவனத்தில் பூக்கொண்ட எல்லா மலர்களும் தெய்வ சன்னிதானத்துக்கு சென்று சேர்வதில்லை. அதை போன்றுதான் போராட்ட குணமும் போர்க்குணமும் இருந்தால்தான் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தில் தலைவர் VAIKO வுடைய தொண்டனாக நீ இருக்க முடியும். நான் யாருக்கு மகனாக பிறக்க வேண்டும் நான் தீர்மானிக்க முடியாது. நான் எந்த ஜாதியில், எந்த மொழியில், எந்த இனத்தில் பிறக்க வேண்டும் நான் தீர்மானிக்க முடியாது. அது விதியின் விளையாட்டு. ஆனால் நான் யாருக்கு தொண்டனாக இருக்க வேண்டும், எனக்கு யார் தலைவனாக இருக்க வேண்டும் என்று தீர்மானிக்கின்ற இடத்தில் நாங்கள் இருக்கின்றோம். அந்த இடத்தில் கம்பீரத்தோடும் கர்வத்தோடும் VAIKO வுடைய தொண்டன் என்ற அந்த மமதையோடும் இன்றைக்கு களத்தில் தமிழ்நாட்டில் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழக தோழர்கள் வந்து கொண்டிருக்கின்றார்கள். தலைவனுடைய செய்திகளை தாயகம் சுரேஷ் சொன்னார். தமிழ்நாடு தவறு இழைத்து விட்டது என்ற செய்தியை சொன்னார். நம்முடைய தலைவர் VAIKO அவர்கள் தமிழ்நாட்டுடைய ஜீவாதார உரிமைகளுக்காகவும் தொப்புள் கொடி உறவுகளான ஈழத்தமிழர்களுக்காகவும் வியர்வையை பாசனமாக்கி கொண்டு நாள்தோறும் களமாடிக் கொண்டிருக்கின்றார். அவர் போராடாத நாள் இல்லை. அவர் உறங்குவதே சில மணி நேரங்கள் தான். ஒரு நாடு, ஒரு நாட்டில் பிறந்தவன் அந்த நாட்டுக்கு கடமைப்பட்டிருக்க முடியும். ஆனால் ஒரு நாடு ஒருவர் கடமைப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் அது நம்முடைய அன்பு தலைவர் VAIKO அவர்களுக்கு தமிழ்நாடு கடன்பட்டிருக்கிறது என்பதை நாங்கள் இங்கே பதிய வைக்க விரும்புகின்றோம். இயக்கம் தோற்றுவிக்கப்பட்டதற்கான காரணம், இதே மண்ணில் சில மாதங்களுக்கு முன்னால் எங்களுடைய பொதுக்குழு கூடியது. பூகம்பமாக தலைவர் VAIKO அவர்கள் வெடித்து சிதறினார். காரணம், இணைப்பகவர்கள் எல்லையில் வந்து நின்று கொண்டிருக்கின்றார்கள். இந்தியாவுடைய ஆட்சி அதிகாரம் அவர்கள் கையில் இருக்கிறது. பெரும்பான்மையான மாநிலங்களில் ஆட்சி இருக்கின்றது. மமதையில் கண்மூடுகின்ற காரணத்தினால், அதிகாரம் கண்ணை மூடுகின்ற காரணத்தினால் இன்றைக்கு தமிழ்நாட்டில் சுவர் விளம்பரங்கள் எழுதப்படுகின்றது. கழகங்கள் இல்லாத தமிழ்நாடு என்று சுவர் விளம்பரங்கள் எழுதப்பட்டிருக்கிறது. கழகங்கள் இல்லாத தமிழ்நாடு என்று சொன்னால் காவி கூட்டத்தை நான் கேட்க விரும்புகிறேன். தமிழ்நாடு என்று பெயர் வைத்தது கழகம் என்பதை மறந்துவிடக்கூடாது.
The son who named his mother என்று அன்றைக்கு ஒரு ஆங்கில எழுத்தாளன் சொன்னான். பெற்றதாய் மகனுக்கு பெயர் வைப்பது அழகு, ஆனால் தாய் திருநாடான தமிழ்நாட்டுக்கு பெயர் வைத்தவர் எங்களுடைய அண்ணா. அந்த தமிழ்நாட்டில் நீங்கள் கழகம் இல்லாத ஆட்சி என்று சொன்னால், தமிழ்நாடு இல்லை என்று சொன்னால்தான் அங்கே கழகம் இருக்க முடியாது. தமிழ்நாடு இருக்கின்ற வரையிலும் கழகம் இருக்கும் என்பதை மறந்துவிடக்கூடாது. கழகங்கள் என்று நீங்கள் எழுதியிருக்கின்றீர்கள், பேசிக்கொண்டு வருகின்றீர்கள். மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் என்று அதில் இருக்கிறது என்பதை நீங்கள் மறந்துவிட்டீர்கள். அதே போன்றுதான் இன்றைக்கு பெரும்பான்மை சிறுபான்மை என்ற செய்திகளை இன்றைக்கு ஊர் முழுவதும் பதிவு செய்து கொண்டு வருகின்றார்கள். டாக்டர் கலைஞர் அவர்கள் சொன்னார்கள், the majority should be accepted, அவர்களுக்கு உரிய மரியாதை தரப்பட வேண்டும் என்று சொன்னார். மெஜாரிட்டி பெரும்பான்மையர்கள் மதிக்கப்பட வேண்டும், should be respected. சிறுபான்மையர் மைனாரிட்டி should be protected என்று சொன்னார், பாதுகாக்கப்பட வேண்டும் என்று சொன்னார். நாடாளுமன்றமாகட்டும் எந்த மன்றமாகட்டும் சிறுபான்மை மக்களுடைய காவலராக எங்கள் அன்பு தலைவர் VAIKO அவர்கள் இருந்தார் என்பது வரலாறு பாராளுமன்றத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. நான் இங்கே கேட்க விரும்புகின்றேன், பெரும்பான்மை என்பது எது, சிறுபான்மை என்பது எது? அவருடைய மொழியிலே நான் கேட்க விரும்புகிறேன். குருஷேத்திர யுத்தத்தில், குருஷேத்திரம் என்ற போர்க்களத்தில், குருஷேத்திரம் என்ற ஊரில் பெரும்பான்மை கௌரவர்களை சிறுபான்மை பாண்டவர்கள் வென்றார்கள் என்பதுதான் உங்களுடைய நாட்டுடைய இதிகாசம் சொல்லுகின்ற செய்தி. பத்ரு என்ற பள்ளத்தாக்கில் ஆயிரக்கணக்கான குறைஷிகளை எதிர்த்து 313 பேரு முஜாஹிதீனுடன் இணைந்து நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிகப்பெரிய வெற்றியை பெற்றார் என்று சொன்னால், அதையும் கடந்து எகிப்தில் 430 ஆண்டுகள் எகிப்தில் அடிமைப்பட்டுக் கொண்டிருந்த இஸ்ரவேலர்களை மீட்பதற்காக தேவதூதனாக அனுப்பப்பட்டவன் ஈரெழுத்து மந்திரமாக இருக்கின்ற மோசே. மோசே, நீதான் அடிமையர்களை மீட்பதற்காக அனுப்பப்படுகிறாய் என்று சொன்னபோது நானா எப்படி என்று பதறுகிறார். உன் கையில் என்ன இருக்கிறது? தடி என்று சொல்லுகிறார். கீழே அந்த தடியை போடு என்று சொன்னபோது அது பாம்பாக மாறுகிறது. வாளை பிடி, மீண்டும் கொம்பாக மாறுகிறது. இதை எகிப்துடைய பார்வோனுக்கு சொல், இது என்னுடைய கட்டளை என்று சொல் என்று சொல்லிவிட்டு அங்கே அனுப்பப்படுகிறார். சென்றவன் அதிசயங்கள் நிகழ்த்துகிறான். ஆனால் கொண்டு வருகின்ற போது இறுதியாக ஒரு இடத்தில் செங்கடலுக்கு முன்னால் நதியிலே வெள்ளம், கரையிலே நெருப்பு என்று சொல்வதை போன்று இரண்டுக்கும் இடையில் தகிப்பு என்று சொல்லப்படுகின்ற இடத்தில் ஒரு பக்கம் கடல், மறுபக்கம் 600 படைவீரர்கள் கொன்ற பார்வோனுடைய பெரும்படை நின்று கொண்டிருக்கிறது. இப்படி ஒரு நிலையில் கொண்டு வந்து சேர்த்து விட்டாயே என்று இஸ்ரவேல் கலங்கிய போது, கவலைப்படாதீர்கள், இதோ என் கையில் இருக்கின்ற தடி கொண்டு மீட்பேன் என்று தடியை அடித்து செங்கடலை விளைவிக்கிறான். செங்கடலை கடந்து இஸ்ரவேலர்கள் கரை சேர்ந்ததற்கு பின்னால் பார்வோனுடைய 600 ரதங்கள் உள்ளே செல்கிறது.
கடைசி இஸ்ரவேலன் சென்றதற்கு பின்னால் செங்கடல் மூடி ஜலசமாதி ஆனது என்பதுதான் வரலாறு. அந்த தடியை இங்கே சொல்வதற்கான காரணம், தாடிக்கிழவன் கையில் இருக்கின்ற தடி கொண்டு மோடி கூட்டத்தை இந்த மண்ணிலிருந்து விரட்டி அடிப்போம் என்பதற்கான உத்வேகத்தை கொள்வதற்காக நாம் ஈரோட்டில் கூடியிருக்கின்றோம். மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றத்தினுடைய பயணம் தெளிவானது. மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றத்தினுடைய நோக்கம் புனிதமானது. இந்த இயக்கத்தை முன்னெடுக்கின்ற களத்தில் நாம் ஒவ்வொருவரும் தலைவர் VAIKO வுடைய நம்பிக்கைக்குரியவர்களாக நாம் களமாடிக் கொண்டிருக்கின்றோம். தலைவர் பெருமக்கள் வந்து கொண்டிருக்கின்றார்கள். முப்பெரு விழா மிக சிறப்பாக நடைபெற இருக்கின்றது. இந்த மாநாட்டின் வெற்றிக்காக ஓடி உழைத்த கால்களுக்கும் ஒத்துழைத்த கரங்களுக்கும் நன்றி மரலை நான் காணிக்காக்க விரும்புகிறேன். கொஞ்சம் குனிந்து உங்களுடைய கால்களை பாருங்கள், அது பாச மலர்களால் பிணைக்கப்பட்டிருக்கும் என்ற செய்தியை சொல்லி, இதோ உலகம் உறங்கிக் கொண்டிருந்த போது இவர் ஒருவர் மட்டும்தான் விழித்துக் கொண்டிருந்தார். மனிதர் யாவரும் மயங்கி கிடந்த போது இவர் ஒருவர் மட்டும்தான் தெளிவோடு இருந்தார். வாழ்வை சாவாக்கி கொண்டவர்கள் மத்தியில் இவர் ஒருவர் மட்டும்தான் சாவையே வாழ்வாக காட்டிக் கொண்டிருந்தார். பல்லாயிரம் கல் நிரப்பரப்பை இருள் கம்பி கொண்டிருந்த போது இந்த ஒரே ஒரு விளக்கு மட்டும்தான் எரிந்து கொண்டிருந்தது. குழம்பி நாட்டமெடுத்து போன குட்டையை இந்த ஒரே ஒரு மீன் மட்டும்தான் தூய்மைப்படுத்திக் கொண்டிருந்தது. அஞ்சு அஞ்சு மாண்ட மனதிலே இந்த ஒரே ஒரு தலைதான் நிமிர்ந்து நின்றது. வானத்தை நோக்கி நீண்டு கொண்டிருந்த பல்லாயிரக்கணக்கான கைகளுக்கிடையே இந்த இரண்டு கையில் தான் மனித நோக்கி நீண்டு கொண்டிருந்தது. ஒளியிழந்து போன பல்லாயிரக்கணக்கான கண்களுக்கிடையே இந்த இரண்டு கண்கள் தான் பேரொளி வீசிக் கொண்டிருந்தது. சதி நடப்பதறிந்தும் விதியை நம்பிக்கொண்டிருந்தவர்கள் இவரை வேடிக்கையாக பார்த்தார்கள். நீ யார் தெரியுமா? உரத்த குரலில் கேட்டார். இவர் யார்? அவர் ஆச்சரியமாக பார்த்தார். போற்றுவோர் கிளம்பினர், துணைப்போர் புறப்பட்டனர். ஆற்றுவார் இல்லாத அருந்த சமுதாயம் மாற்றம் வந்த தலைவரிடம் மனம் கொடுத்த வேளையில் போட்டுவோர் தம்மை முந்தி புண்மை புறப்பட்டது. அவர் மெல்ல நகைத்தார், அதில் உள்ளம் நகைத்தது. அரும்பு வீசையில் அலட்சியம் புறப்பட்டது. பகைவரையும் பண்போடு நோக்கினார், வினாக்களுக்கு விடையும் தந்தார். இவரை நம்பாத பகைவரை தன்னலம் கெடுத்தது, நம்பிய பகைவரை தன்னலம் இழுத்தது. தூங்குவது போல் நடிப்பவரை விட்டுவிட்டு உண்மையில் தூங்குவரை எழுப்ப புறப்பட்டார். நினைத்த நடப்பது நடக்கட்டும், நினைத்தது சொல்லுகின்றேன். தூய்மையை சுமந்தவர் துணிந்து நடந்தார். துணிந்தவர் இவர் காலுக்கும் முள்ளும் மலரானது. கருத்து பழுத்தால் கடலும் கடுகே. புரிந்தவர் காணும் எங்கள் புரட்சி பயிலும் தென்றலே. தனி வழி நடந்தார், தாளே நடந்தார். தளர்ந்தவர் ஒருவர் பின்னோடி வந்தார். ஒருவர் பின்னே மாபெரும் படையா. நிலத்தில் விழுந்த துளிகள் ஓடி குளத்தில் விழுந்தன. ஆயிரம் படை திரண்டது. அந்நாள் வாழ்வை அடைவோம் என்னும் குரல் அங்கும் இங்கும் இங்கும் எங்கும் ஓங்கி விழித்தது. என்றோ பிரிந்தவர் ஒன்று கூடினர், ஒன்றே குலம் என உரத்த கூறினர். உள்ளங்கெட்டவர் ஓலகிட்டு அழுதவர், கள்ளம் மிகுந்தவர் கடும் சொல் வீசினர். ஒருவன் பின்னே மாபெரும் படையா. உண்மை உரைப்பவன் ஒருவர் அவரா? யாரவர் யாரவர் என்று கேள்வி எழுந்தது. பாரோர் அவரை பார்க்க விரும்பினர், கேளார் அவர் சொல் கேட்க விரும்பினர். வடக்கும் தெற்கும் குடக்கும் குடக்கும் வல்லவர் புகழில் மயங்கி நின்ற ஒன்றே குலம், அதுவே எங்களின் தமிழ் குலம். ஒருவரே தலைவர், அவரே திராவிட பேர் இயக்கத்தின் வெற்றி திருமகன்.
VAIKO, அவரே திராவிட ரத்னா VAIKO, அவரே எங்கள் அன்பின் Thalaivar VAIKO என்று கூறி முப்பெரும் மாநாட்டில் வரவேற்புரை ஆற்றுவதற்கான வாய்ப்பினை தந்த அன்பு தலைவனே, என்னுடைய நன்றியை உங்களுடைய பாதக்கமலத்தில் வைத்து இடம் சார்கின்றேன். வணக்கம்.
நாட்டு நடப்புகளை தெரிந்து கொள்ள www.madhimugam.com, Facebook, Twitter போன்ற சமூக வலைத்தளங்களில் மதிமுகம் தொலைக்காட்சியுடன் எப்போதும் இணைந்திருங்கள்.